நீங்கள் ஏன் சாமிநாதையரவே டார்கெட் பண்ணுறீங்க? ஐயா, நான் ஏமாந்தது சாமிநாதையர் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் சாமிநாதையரத்தை ஒவ்வொரு வீடியோல நான் பேச முடியும். ஏன் உங்களுக்கு என்ன வலிக்குது? நான் பேசுறது ஏன் ஏன் பணத்தை போட்டு நான் வீடியோ அனுப்புகிறேன். நீங்கள் இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, இல்லை ஓப்பன் பண்ணாதீங்க. பணம் இல்லையா? ஏன் கண்ணு நல்லா தானே இருக்குது, கிட்னி நல்லா தானே இருக்குது, இதெல்லாம் விற்றுட்டு கொண்டு வா அப்படின்னு இப்போ கொடுக்குறேன். இல்லை வேற ஆளுக்கு டோக்கனை போடவான்னு கேட்டு இப்படியே மிரட்டுறாங்களாம். ஏன் எஃப்ஐஆரை கொடு, எஃப்ஐஆர் கொடு, எப்போ பார்த்தாலும் எஃப்ஐஆர் கேட்குறீங்களே, ஏன் எஃப்ஐஆரை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. நான் இத்தனை நாளுக்கு கேட்குறேன்ல, நேருக்கு நேராக கேட்குறேன்ல, சரியான ஆண் மகனாக இருந்தால், இந்த செல்லர்கள் வியாபாரம் முடித்தது உண்மையாக இருந்தால் எந்த மக்கள் மன்றத்துக்கு வர சொல்லுங்க, நான் வரேன். எந்த செல்லராக இருந்தாலும் சரி, எந்த கோ செல்லராக இருந்தாலும் சரி, ஏஜெண்டாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நான் செல்லர் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, நான் கோ செல்லர்னு சொல்ல சொல்லுங்க, நான் ஏஜென்ட்னு எவனையாவது ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் போகி பண்டிகைங்க, எல்லார் வீட்லேயும் திருவிழா நடக்கும். நாளைக்கு பொங்கல், தைப்பொங்கல், வழி பிறக்கும் பார்க்குறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம முயற்சி செய்வோம். நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு எந்த பக்கமாவது கடனை வாங்கியாவது பிள்ளைகளுக்காக பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றாப்புல கொண்டாடுறோம். புது துணிமணி எடுக்கிறோம், பொங்கல் வச்சு எல்லாம் கொண்டாடுறோம். அவங்கவுங்க சொந்த கிராமத்துக்கு போய் பொங்கல் கொண்டாடுறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த போரூர் சுப்பையா நம்மெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ண நம்மகிட்ட வாங்கின மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை வச்சு புது துணிமணி எடுத்து ஆடம்பரமாக பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. போரூர் சுப்பையா அவர் பணம் தர்றேன் தர்றேன்னு சொல்கிறாரு, தந்த பாடு இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அவங்க டீமில் இருக்கிறவங்க எல்லா பேருமே அவரை கட்டி போட்டு உட்கார வைங்கிறேன், நடு ரோட்டில் உட்கார வச்சு பணத்தை வாங்குங்கிறேன். நீங்கள் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. அவர் வேட்டி கட்டியிருக்காருல, அந்த வேட்டியை கழட்டி கையை கழட்டுங்க, அவர் வீட்டு முன்னாடி உட்கார வச்சு பணத்தை வாங்குங்க. இல்லைன்னா பணம் வாங்கவே முடியாது. நீங்கள் அவன் தப்பிச்சு போயிட்டானா பணம் வாங்க முடியாது. அதே மாதிரி இந்த மணப்பாறை பிரகாஷ், ஞான பிரகாஷ், அவரும் ஏகப்பட்ட பணம் கொள்ளையடிச்சிருக்காருங்க. மதங்கிற பேரில் ஏகப்பட்ட பணம் கொள்ளையடிச்சிட்டு எல்லா பேரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய தவறு மேலே தவறு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ரமேஷ் கண்ணா முறைச்சவனையெல்லாம் அடிக்கிறானா, என்னை அடிச்சிருக்கிறதாக நீ வெளியே சொல்லியிருக்க, வா தைரியம் இருந்தால் நேருக்கு நேரம் வா பார்க்கலாம், எங்கே வர்றேன்னு சொல்லு, நான் வர்றேன் உன் இடத்துக்கு, நீ தைரியமான ஆம்பளைனா நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, நான் வரேன். என்னமோ அடிச்சு போட்டேன், அது செஞ்சிட்டேன், இது செஞ்சிட்டேன்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, மன்னிப்பு கேட்டு போயிட்டாங்க. அறிவிட்டவனே உன்னை நான் போட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு உங்கள் இந்த வீடியோவில் உங்கள் போட்டா வச்சுருவான், நீ ஏன் கவலைப்படுற? எத்தனை பேர்கிட்ட நீ வாங்கியிருக்க பணம், நீ சாமிநாயர்கிட்டருந்து வந்த கைக்கூலி தானே, அங்கேருந்து நீ முளைச்ச வந்த காளான் தான், நீ இன்னமும் நீ சின்ன பையன்தான், உனக்கு இன்னும் அதை பற்றி தெரியல. நீ யாரோ வச்சுக்கிட்டு நீ எல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்க. நீ ஏற்கனவே அக்யூஸ்டு, உன் மேலே ஏற்கனவே நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, உன் மேலே ஏற்கனவே எஃப்ஐஆர் ஆயிருக்கு. அடுத்த எஃப்ஐஆர் உண்டாக்கணுமா உனக்கு? கூடிய சீக்கிரத்தில் உண்டாக்கிடுவோம் உன் மேலே. உன் நீ எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கியோ அத்தனை பேர், சில பேர்லாம் என்கிட்ட வந்திருக்காங்க, அடிச்சிருவேன் என்ன, நீ தொட்டு பாடுறா பார்க்கலாம், நீ தொட்டு பாரு பார்க்கலாம், இல்லை நீ எங்கே சந்திக்கணும்னு சொல்லு, நான் வரேன், நேருக்கு நேராக வரேன்.
எங்கே வந்து பட்டிமன்றம் வச்சுக்கலாம், மக்கள் மன்றத்தில் வச்சுக்கலாம், எந்த ஊரில் வச்சுக்கலாம். உன் சாமிநாதரவே கூப்பிடு, அவன் ஒரு அல்ல கை உனக்கு. நீ இந்த அருள்தாஸ் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. அருள்தாஸ் ஊருக்கெல்லாம் அப்படியே காசை அள்ளி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு. ஒரு மண்டபத்தை நேற்று முந்தான ரெண்டு நாளைக்குள்ளே மண்டபத்தை வச்சு வசூல் பண்ணிட்டாரு. அதுக்கும் நிறையா பேர் கார் எடுத்துகிட்டு வரிசையாக வரிஞ்சு கட்டி போகிறாங்க. பணம் கொடுக்குறதுக்குன்னு ஏமாறணுங்கிறதுக்காகவே போகிறாங்க போல். அவன் உங்களெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காயா. பவுன்சரை பின்னாடி வச்சுக்கிறான், அந்த ஆள் செலவழிக்கிறான். அப்படியே ஐநூறுரூவா ஏங்க அஞ்சு கோடி வர்றப்ப வர்றப்ப அஞ்சு லட்ச ரூபா செலவழிக்கிறது நாங்கள் பெருசாங்க. நீங்கள் தான் கொண்டு போய் கொடுக்குறீங்களே, அதான் மண்டபத்தை பிடிச்சி மீட்டிங் போட்டு வசூல் பண்ணிட்டானே. நீங்கள்லாம் திருந்த மாட்டேங்க. அருள்தாஸ் அவன் நல்லா வசூல் பண்ணி நல்லா கொளிச்சு போய் உட்காந்துருக்கான். யாருமே வசூல் ஆகலை, நீங்கள் மட்டும் இப்போ கொண்டு போய் தேடி கொண்டு போய் சாப்பாட்டுக்காக கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றீங்க மக்களை. நீங்கள் என்னைக்கு பணத்தை நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் இன்னமும் பணம் கொடுக்க கொடுக்க அவங்க ஏறத்தையும் செய்வாங்க, ஏமாத்தத்தையும் செய்வாங்க. உங்களுக்கு இவ்வளோ விழிப்புணர்ச்சி கொடுத்துருக்கோம், நிறையா பேர் போட்டிருக்காங்க. அப்பயும் உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? இன்னும் முட்டாள்களாகவே ஏமாந்துக்கிட்டே இருக்கணும் போல் உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சாகிற வரைக்கும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கணும் போல் உங்கள் தலையெழுத்து. அவ்வளோதான், இனி ஒன்றும் பண்ண முடியாது. தேடி கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்களாங்க, வரிசையாக கார் போட்டு நிற்கிதாங்க, அதையும் வீடியோ எடுத்து போட்டு விட்றாங்க. இந்த ரமேஷ் கண்ணை பயனாளி பயனாளின்னு சொல்லி எல்லா பேருக்கு காதுலேயும் பூ சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த அவன் கடவுளின் குழந்தை ஒருத்தன் பாண்டிச்சேரியில் வினோத்து, அவன் எங்கே போகிறான் வர்றானே தெரியும். மென்டல் மாதிரி பேசுகிறான், மென்டல் மாதிரி போகிறான் வர்றான். பணம் கொடுத்துட்டேன் பணம் கொடுத்துட்டேங்கிறேன். எங்கேயா பணம் கொடுத்துருக்க? செல்லர்களுக்கெல்லாம் பணம் வந்திருக்கனே, இந்த அஞ்சு நாளே இந்த பத்து நாளே ஒப்பேத்துறதுக்காக அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திரலையே. ஆ இதில் சாமிநாதர் ஒரு படி மேலேயே போயிட்டார். இப்போ பாருங்க, ஆடுற ஆட்டம் பூரா சாமிநாதர்கிட்டருந்து வந்தவங்க தான். அருள்தாஸ் சாமிநாதர்கிட்டருந்து வந்தவர் தான். ரமேஷ் கண்ணாவும் அங்கிட்டிருந்து வந்தவங்க தான். அவர்கிட்ட வேலையை பார்த்து கைகூலியாக இருந்து அடிமையாக இருந்து வேலை பார்த்து கற்றுக்கிட்டு வந்தவன். அவனுக்கு இன்னும் உருப்படியாக என்னன்னே தெரியாது. அடிச்சு விட்டேன் செஞ்சிட்டேன் நான். ஏண்டாடே நீ தொட்டு பாடுற பார்க்கலாம், நீ எங்கே சந்திக்கணும்னு சொல்கிற, நான் வர்றேன், மரியாதையாக இருந்துக்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இல்லை மரியாதையை தவறணும்னு நினச்சேன்னா அடுத்து வேற மாதிரி உங்களுக்கும் சுழுக்கு எடுக்கப்படும், பார்த்துக்கோ. சாமிநாயர்கிட்ட கேட்டுக்க, அவன் இன்னைக்கு வீணாக போயிட்டான் சாமிநாயர். இப்படி பேசி தான் அவன் ஒன்றும் இல்லாமல் போனான். உனக்கு யாரை தெரியுமோ அதுக்கு மேலே நூறு மடங்கு எங்களுக்கு தெரியும், பார்த்துக்க. அப்புறம் நிறையா நான் நிறையா உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ஞானப்பிரகாஷ் மணப்பாறை ஏகப்பட்ட பேர் இந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க எல்லா பேரும். அதே மாதிரி ப வெள்ளூரில் படவேடுன்னு சொல்லி பிரகாஷ் பல்ராமன் ஒருத்தர் ஏகப்பட்ட பணம் வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னமும் வசூல் பண்ணிகிட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டோம். வேலூரில் நிறைய கொளிச்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன். பணம் தேடி தேடி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றாங்க. மொதல் அதை நிறுத்துங்கங்க. அதானி ஸ்கீம்னு சொல்லி அது வேற பணம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்தூரில் சிரஞ்சீவி, அப்புறம் காயத்ரி, நாகரத்னம், சதீஷ், இது பூரா புதுக்கோட்டைங்க. காயத்ரி, நாகரத்னம், சதீஷ், சுப்பிரமணி இவங்கெல்லாம் வந்து புதுக்கோட்டையில் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காயத்ரி வந்து பயங்கரமான அக்யூஸ்டுங்க, மோசடி பேர் வழி. அந்த அம்மா போட்டாவை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், யாராவது அனுப்புவாங்களான்னு. அந்த போட்டோ வந்தால் நாங்கள் இந்த வீடியோ இல்லைன்னா இந்த அடுத்த வீடியோலையாவது விசாரிச்சுட்டு இருக்கோம். அந்த அம்மா போட்டோவை நாங்கள் அனுப்புகிறோம். ஏகப்பட்ட இடத்துல பணம் வாங்கியிருக்குங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ஏகப்பட்ட இடத்துல பணம் வாங்கியிருக்குங்க. அதே மாதிரி இந்த ராஜமாணிக்கங்கிறது சென்னையில் அவர் ஒரு பக்கம் வசூல் பண்ணிட்டு இருக்காருங்க. கொல்லம் சாஜி, அவர் மேலே ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பணம் தர்றேன் தரேன் ரெண்டு நாளில் தரேன் ரெண்டு நாளில் தர்றேன்னு சொல்லி பணம் தரவே மாட்டேங்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் அவரை கூப்பிட்டு வச்சுட்டு விசாரித்து எல்லாம் பண்ணுங்க. இல்லை நீங்களாவது எங்கள் கூட வாங்க, ஒத்துழைங்க, எல்லாம் சேர்ந்து செய்யலாம். திருவண்ணாமலையில் அசோக்கு, ஆம்பூரில் குடியாத்தம், இந்த ஏரியாவில் வந்து வெங்கட்ராஜ், ஃப்ராடு வெங்கட்ராஜ்னு சொல்கிறாங்க. மதுரை கருப்பசாமி, திருப்பூர் சதீஷ், இப்போ புதுசாக வந்துக்கிட்டு இருக்காருங்க திருப்பூர் சதீஷ். இப்போ அவர் பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க குடும்பத்தோடு இருக்கிற போட்டோலாம் எனக்கு அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ பணம் தரோம் அவ்வளோ பணம் தரோம்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சிட்டையை போட்டுக்கிட்டு இருக்காருங்க. நிறையா இப்போ புதுசு புதுசாக வந்திருக்காங்க, ஏகப்பட்ட பேர் புதுசு புதுசாக வந்திருக்காங்க, நிறையா பேர் வந்துட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் விமோச்சனமே பறக்காது போல். பல்லாவரம், வளசரவாக்கம், மதுரவாயல், பம்பல், குன்றத்தூர், கோடம்பாக்கம், பெரியார் பாதை, பம்பல், இந்த ஏரியாவிலெல்லாம் நிறைய இன்னமும் சில்லற சில்லறையாக வசூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி சாமிநாதையர் குரூப்பில் வந்து பிரவீன், அன்பரசன், பசீர், லலிதா, பழனியம்மாள், சக்ரியா, குமார், லைக்பாய், எல்லப்பன், மாரியப்பன், பாண்டி. இது போக மதுரையில் வந்து அத்திக்குளம் சேகர், மாடப்பக்குளம் குரூப்பில் அமித்ஷா குரூப்பில் அமித்குமார் குப்தா, அவர் குரூப்பில் வந்து மாடக்குளம் கணேசன், நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ உங்கள்ட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வேடசந்தூர் ரவிக்குமார், வேடசந்தூரில் ரவிக்குமார், வேடசந்தூர் சுப்பையா ஒரு ஆள் செல்லருன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு. சசிகுமார், ரவிச்சந்திரன், ஏசி ரவிச்சந்திரன், வேலூர் சீனிவாசன், மஞ்சுநாத், இதுக்கெல்லாம் டாப் மோஸ்ட் லீடர்னு மஞ்சுநாத்துங்க. அவர் கொடுத்த ஐடியா தாங்க நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபாரினர்ஸ் கூட எங்கேயாவது ஃபாரினரை போய் வாடகைக்கு பிடிச்சிட்டு வருவாங்க போல, ஷூட்டிங் ஃபாரினரை உட்கார வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயராஜ், அஸ்வின் ராவ், சதீஷ்குமார், திருப்பூர் சதீஷ்குமார், சரவணன், ராஜமாணிக்கம், லட்சுமி, பழனியம்மாள், ராமகிருஷ்ணன், ஜக்ரியா, இந்துமதி, கீதா, குடியாத்தம் குமார். இந்த குமார் வந்துங்க குடியாத்தம் குமார் ஊரை விட்டு வெளியே வரப்போ பயந்து போய் கடனாளி ஆகி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கடனாளியாக ஓடி வந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் அடைச்சிட்டு, கடனையாக அடைச்சிட்டு ஏகப்பட்ட சொத்து வாங்கிட்டு சாமிநாதருக்கு கால் கடியில் ரைட் சைடு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு காவி வெட்டி கட்டி குங்குமம் போட்டு ஊரை எவனை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி தாங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மாரியப்பன் மதுரையில், பாண்டியன் மீனாட்சி இவங்கெல்லாம் நிறைய தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் எப்போ விடியுதோ தெரியல. அதே மாதிரிங்க இப்போ நீங்கள் எல்லாம் முடிச்சிட்டாங்க, நகையை வாங்கிட்டாங்க, உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன தோப்பு துறவு வீடு வாசல் எல்லாம் முடிஞ்சு. நேற்று ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாருங்க. சார் அவங்க சொல்கிறாங்க இந்த ஃபோனில் பணம் இல்லையா, ஏன் கண்ணு நல்லா தானே இருக்குது, கிட்னி நல்லா தானே இருக்குது, இதெல்லாம் விற்றுட்டு கொண்டு வா அப்படின்னு இப்போ கொடுக்குறேன், இல்லை வேறு ஆளுக்கு டோக்கனை போடவான்னு கேட்டு இப்படியே மிரட்டுறாங்களாங்க. இவங்க அதுக்கு விலை பேசுறதுக்கு திருங்க ஐயா. நிறையா தமிழ்நாட்டில் இப்போ கிட்னியை விலை பேசுறதுக்கு திருறாங்க ஐயா, பார்த்துக்கங்க. திருப்பி ஒரு ஏற்கனவே அதே மாதிரி பண்ணி தான் ஏகப்பட்ட பிரச்சனையாகி போலீஸ் ரைடாகி கா மருத்துவமனையை பூரா இது பண்ணாங்க. திருப்பி ஒரு அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்காதீங்க. மனிதனுடைய உறுப்புகள் எல்லாம் விலை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பணங்க பணத்தை கூட திம்பாங்க இந்த கழுகுகள், வள்ளூரும்பாங்க. பார்த்துக்கங்க, இதை விற்று போடாதீங்க ஐயா. இதை விற்றீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கு அவ்வளோதான் மாடி மாட்டுறத ஒரு ஜடம்தான். மானம் போனாலும் பரவாயில்ல, எங்கிட்டாவது சம்பாரிச்சுக்கலாம், கூலி வேலையாவது சம்பாரிச்சுக்கலாம். உடல் உறுப்புகளை விற்றீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. சரிங்க மக்களே, இது வரைக்கும் யாராவது கொடுத்த பணத்தை கேட்டிருக்கீங்களா? யாராவது கேட்டிருக்கீங்களா? அவங்க என்ன கேட்குறாங்க பார்த்தீங்களா? நூறுரூவா பத்திரம் ஐநூறுரூவா பத்திரம் திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க. அதில் எழுதி கொடுங்க. நீங்கள் கொடுக்குறப்ப அவங்க ஏதாவது ஆதாரம் உங்களுக்கு கொடுத்தாங்களா? கொடுக்கல. இல்லை, அதுதான் மோசடி பண்ணணும், உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடாதுன்னு முடிவில் தான் அவங்க இவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அவனை அடிங்க, திருப்பி அடிங்க, அப்போ தான் அவன் தருவான் பணம். நீங்கள் திருப்பி அடித்தா தான் பணம் தருவான். மக்கள் மன்றத்தில் நட்டு முச்சந்திக்கு கொண்டு வாங்க அவனை, இழுத்து கொண்டு வந்து ஏஜெண்டாக இருந்தாலும் சரி, செல்லராக இருந்தாலும் சரி, கோ செல்லராக இருந்தாலும் சரி, முச்சந்தியில் கொண்டு வந்து உட்கார வச்சு அடித்து வாங்குங்க. இப்படி ஒரு வியாபாரமே இல்லைடா. எப்பட்றா பதினேழு வருஷமாக ஒரு வியாபாரம் நடக்குமாங்க? உலகத்தில் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. பணம் ஏங்க வந்துருச்சுங்கிறான், என் ஓசி வந்துருச்சுங்கிறான், இப்போ என்ன சொல்கிறான், எல்லா பணமும் செல்லருக்கு வந்துருச்சுங்கிறான். எவனாவது காமிக்கிறானாங்க? நான் இத்தனை நாள் கேட்குறேன்ல, நேருக்கு நேராக கேட்குறேன்ல, சரியான ஆண் மகனாக இருந்தால், இந்த செல்லர்கள் வியாபாரம் முடித்தது உண்மையாக இருந்தால் எந்த மக்கள் மன்றத்துக்கு வர சொல்லுங்க, நான் வரேன். எந்த செல்லராக இருந்தாலும் சரி, எந்த கோ செல்லராக இருந்தாலும் சரி, ஏஜெண்டாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நான் செல்லர் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, நான் கோ செல்லர்னு சொல்ல சொல்லுங்க, நான் ஏஜென்ட்னு எவனையாவது ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே கேளுங்க, நீ ஏஜெண்டாடான்னு கேளுங்க பார்ப்போம். எவனும் சொல்ல மாட்டான். ஏன்னா கொளிச்சு போய் உட்காந்துருக்காங்க, பணம் மூட்டையில கொளிச்சு போய் உட்காந்துருக்காங்க. பணம் பே இதில் போய் அந்த தண்ணியில, பணங்கிற தண்ணியில மிதந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பணத்தை என்ன செய்யறது தெரியாம அவ்வளவு பணம் கோடி கோடியாக கொடுத்துருக்காங்க. ஐயா, நாங்கள் விசாரிச்சு போன அளவில் இருபத்தெட்டு லட்சம் மக்கள் தமிழ்நாட்டில் ஏமாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கோடி வரைக்கும் ஏமாந்துருக்கிறார்கள். இது அரசாங்கம் திரும்பி பார்க்கவில்லை. மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி, காவல்துறையும் சரி, அதிகாரிகளும் சரி, யாரும் திரும்பி பார்க்கல. இது அவங்களுக்கு தெரியல.
இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காங்கங்கிறது அவங்களுக்கு தெரியலை. கட்சி பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பேரும் கட்சி பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆர்பிஐ பேரை சொல்கிறாங்க. Bank H D F C, I C I C I bank, Bank of Baroda, Indian bank, State Bank பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. யாரும் நம்பாதீங்க, இப்படி ஒரு தொழில் இல்லை. நீங்கள் அப்புறம் இன்னொருத்தர் கேட்குறாரு, உங்கள் எஃப்ஐஆர் போட்டாச்சா போட்டா. ஏன் எஃப்ஐஆரை பற்றி நீ ஏன் கேட்குறீங்க? அது என் பர்சனல் எஃப்ஐஆர், நான் சாமிநாதையருக்கு போட்டிருக்கிற எஃப்ஐஆர், அது நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் அதில் வந்து வர்றீங்கன்னா வாங்க, என் எஃப்ஐஆரை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இல்லை உங்களால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள், நான் தர்றேன். நான் தர்றேங்க, கண்டிப்பாக உங்கள் கையில் தர்றேன், பிரிண்ட் அவுட்டே தர்றேன். இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிறீங்க, நீங்களே அந்த ஆஃபீஸுக்கு போன போட்டு எஃப்ஐஆர் ஒரு ஜெராக்ஸ் வாங்கலாமே. சும்மா எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் ஏன் எஃப்ஐஆர் எதுக்குங்க வாங்குறீங்க? சில இதெல்லாம் பேசுகிறப்ப நீங்கள் ஏஜென்ட் மாதிரியே தான் பேசுகிறீங்க. நான் ஏங்க பொய் சொல்லணும் எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னு? நான் தில்லா தாங்க சொல்கிறேன், எஃப்ஐஆர் போட்டாச்சு, இத்தனா தேதி போட்டோம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன்னு. பேப்பர்லேயும் இஷ்யூ ஆயிருக்கு. நான் உங்களுக்கு நிரூபிக்கணுங்கிறது தேவையில்லைங்க. நீங்கள் என்ன அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்களா இல்லை பாதித்தவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்களானுங்கிறது எனக்கு தெரியல. அந்த எஃப்ஐஆரை வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் சொல்லுங்க ஐயா. நான் கண்டிப்பாக நான் எஃப்ஐஆரை தர்றேன். தனிப்பட்ட முறையில்னாலும் தர்றேன், குரூப்பில் வேணாலும் போடுறேன். எதுக்கு எடுத்தாலும் எஃப்ஐஆரை காமி, எஃப்ஐஆரை காமி, எஃப்ஐஆரை காமிச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏன் நீங்கள் தில்லா வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு உங்கள் நீங்களே கம்ப்ளைண்ட் பண்ணலாமே. இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாமே. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு ஐயா பார்க்குறேன். என்னை பேச வைக்கிறீங்க. ஜ பிப்ரவரி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் எங்களுடைய செயல்பாடுகள் பாருங்கள். செயல்பாடு இல்லை செயல்பாடு இல்லைங்கிறீங்க. இன்னொரு ஒன்று சொன்னீங்க, அந்த மண்டபத்தில் நடக்கிறதுக்கு நான் முன்னாடி போனேன். ஐயா நான் டிவிக்காரன் கிடையாது, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மீடியா கிடையாது. நான் பிரிண்டிங் ப்ரெஸ் தான் வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நான் பண்ணுறேன். இந்த சோசியல் மீடியாவில் அதை வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். நான் போய் முன்னாடி நிற்கணும். ஏன் நீங்கள் பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறீங்கல்ல, அதை எடுத்து குரூப்பில் போடுங்களேன். இதில் எல்லாம் நிறையா சூட்சுமம் பண்ணி வச்சுருக்காங்க ஐயா. ஏன் எஃப்ஐஆரை கொடு எஃப்ஐஆர் கொடு, எப்போ பார்த்தாலும் எஃப்ஐஆர் கேட்குறீங்களே, ஏன் எஃப்ஐஆரை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக தர்றேன்னு தானே சொல்கிறேன். உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டே கொடுக்குறேன். உங்கள் தனிப்பட்ட வாட்ஸ்அப்புக்கு நான் பிரிண்ட் அவுட் கொடுக்குறேன். நீங்கள் அதை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு சொன்னீங்கன்னா தானே நான் தர முடியும். நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறீங்க ஒழிய ம மக்கள் ஏமாந்த மக்களுக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டேங்கிறீங்களே. அப்படி உங்களுக்கு இதாக இருந்தால், உங்களுடைய செயல்பாடுகள் தனியாக இருந்தால் நீங்கள் தனியாக போய் ஒரு நீங்கள் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி நீங்கள் மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, அதை செய்யுங்க ஐயா. நான் வேண்டான்னு சொல்லலையே. இன்னொன்று சொன்னீங்க, ரமேஷ் கண்ணன் என்னை அடிச்சுட்டான்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த ஆடியோவை நான் விசாரித்து பார்த்தேன். முறைச்சவனா அடிச்சேன் தான் சொல்கிறான். அவன் முறைச்சவனெல்லாம் அடிச்சானா இப்போ அவனை வர சொல்லுங்க, நான் தான் கூப்பிட்றேன் இல்லை, நேருக்கு நேரம் கூப்பிட்றேன் இல்லை, வாடான்னு தானே கூப்பிட்றேன் அவனை, மரியாதை இல்லாமல் தானே கூப்பிட்றேன், வாடான்னு கூப்பிட்றேன் இல்லை.
நீ எத்தனை பேர் வச்சிருக்கியோ அதுக்கு மேலே நாங்கள் ஆள் வச்சுருக்கோம். நீ எல்லாம் ஒரு சுள்ள சாமிநாயர் கீழே வேலை பார்த்தவன் நீ எல்லாம் நீ எல்லாம் எங்ககிட்ட வந்து கதை பேசுறியா? நாங்கள் தான் கூப்பிட்றோம்ல, வாங்கன்னு தான் கூப்பிட்றோம் உங்களை. வாங்க எல்லாம். இதில் ஈகோ பார்க்காதீங்க, நீ பார்க்காத நான் பார்க்க, நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள்னு பார்க்காதீங்க. எல்லாம் வாங்க, எல்லாம் சேர்ந்து உழைப்போம் தானே சொல்கிறோம். நீங்கள் மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி நீங்கள் வாட்டுக்கு பண்ணுங்க. நாங்கள் ஒரு வழியில் போய்கிட்டு இருக்கோம், ஏன் எங்களை விட்டுருங்க, நான் சும்மா பண்ணலை பண்ணலைங்கிறீங்கல்ல, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. நீங்கள் முன்கூட்டி வாங்க, முன்னாடி வாங்க, நான் கண்டிப்பாக உங்கள் பின்னாடி நான் வர்றேன். யார் வந்தாலும் வரலைன்னா நாங்கள் ஒரு இருபது பேர் உங்கள் பின்னாடி வர்றோம் ஐயா. இருபது பேர் உயிரை கொடுக்குறதுக்கு வர்றோம். நல்லா கேட்டுக்கங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் வர்றோங்க, முன்னாடி வாங்க நாங்கள் வர்றோம். நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்களோ நாங்கள் செய்கிறோம். நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்களே, எதுக்கு எடுத்தாலும் வாட்ஸ்அப் காலில் இல்லை பேசுகிறீங்க. வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் காலில் பேசுகிறவங்கள பூரா நாங்கள் நம்புறது கிடையாதுங்க என்றைக்குமே. ஏன் பயப்படுறீங்க? வாட்ஸ்அப் காலில் பேசுகிறீங்க, தைரியமாக வாங்க, வெளியே வாங்க. நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் தானே சொல்கிறோம். எந்த ஆதரவுனாலும் கொடுக்குறோம், எந்த ஆளை வேணாலும் பார்க்கலாம் வாங்க, எவ்வளோ பெரிய ஆள்னாலும் பார்க்கலாம். எங்கள் மனித சக்திக்கு மக்கள் சக்திக்கு மேலே எந்த சக்தியும் கிடையாதுங்க. அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் எதிர்த்துட்டாங்கன்னா அவங்கெல்லாம் அப்படியே அடிமை ஆயிடுவாங்க, அப்படியே உட்காந்துருவாங்க. வாங்க, மக்களை பூரா சூ தூண்டி விட்டு நம்ம எல்லாம் போவோம், ஒருங்கிணைத்து எல்லா பேரும் போகலாங்க, ஒன்று சேர்ந்து போராடுவோம். இவ்வளவு நாள் நீங்கள் பார்த்துருக்கீங்கிறீங்களே, யாருக்காவது ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? சரி, உங்களுக்கே நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? நான் இவ்வளோ முயற்சி எடுத்திருக்கேன், என்னாலதான் இந்த இந்த ஸ்கீம் இருக்குங்கிறதே, scam இருக்குங்கிறதே வெளியே கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் பணத்தை கொடுக்கறத ஓரளவுக்கு எண்பது பர்சன்ட் நிறுத்திட்டோம். லட்சம் லட்சம் கோடியெல்லாம் கொடுத்தவெல்லாம் நிறுத்திட்டான். சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கான். புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் தெரியாத மாதிரி பேசாதீங்க ஐயா. வாங்க தானே சொல்கிறேன், நீங்கள் எங்களை வழி நடத்துங்க, நான் உங்கள் பின்னாடி வர்றேன்னு தானே சொல்கிறேன். அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. உருப்படி நான் என்ன பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு மட்டும்தான் கேட்குறீங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அன்னைக்கு இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயா, ஏன் உடல்நிலை நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு நான் வர முடியும். எனக்கே உடல்நிலை சரியில்லைங்கிறப்போ உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ண முடியும்? நீங்களே போங்க. உங்களை யார் நான் கட்டி பிடிச்சி இழுத்து வச்சிருக்கேனா? எல்லா போய் போகாதீங்க போகாதீங்கன்னு போங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பாருங்கன்னு தானே சொல்கிறேன். அதுக்கு மேலே ஏதாவது உதவின்னு தேவைப்பட்டால் நாங்கள் வர்றோம் தானே சொல்கிறோம். நாங்கள் யாரையும் கட்டுப்படுத்தி வைக்கலையே, வாங்க தானே உங்களை கூப்பிட்றோம். விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா ஒதுங்கி போய்கிட்டே இருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். உள்ளே இருந்து குட்டி கலாட்டா பண்ணாதீங்க. நாங்கள்லாம் முடிவு எடுத்திருக்கோம் ஐயா. எங்ககிட்ட இருக்கிறவங்கெல்லாம் உயிரே போனாலும் மாற மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுகளை தான் இப்போ உட்கார வச்சுருக்கோம் நாங்கள். பக்கத்தில் எல்லா பேருமே இருக்காங்க பாருங்கள். அந்த ப்ரெஸ் மீட்டு கோயம்புத்தூரில் வச்சு நாங்கள் உண்டாக்கத்தான் போகிறோம். அதுக்கடுத்த மீட்டிங் சென்னையில் தான் வைக்க போகிறோம். கண்டன ஆர்ப்பாட்டம் பெர்மிஷன் வாங்கி தான் வைக்க போகிறோம். பார்த்துக்கிட்டே இருங்க. இது தேதி மட்டும் இந்த பொங்கல் முடிஞ்சோடனே தேதி அறிவிச்சு நாங்கள் எல்லாம் ஒரு பெருசாக ஒரு மாஸ் காமிக்கிறோம். அன்னைக்கு பாருங்கள் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ண போகுதுன்னு மட்டும் வேடிக்கை பாருங்கள்.
சும்மா பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த சாமிநாதருடைய முதல் மனைவி, அவங்க மக மருமகன் இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயோ இருக்காங்க. எங்களுக்கு அவங்கள இந்த குரூப் இருந்தாலும் சரி, வேறு குரூப்பில் நீங்கள் இருந்திருந்தாலும் இவங்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த செகண்டே எனக்கு தகவல் கொடுங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட கோடி இருக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்கான். அந்த சாமிநாயர் வாங்கி கொடுத்துருக்கான். அவங்கள சீனுக்கு யாருக்குமே கொண்டு வரல. அதே மாதிரி பழனியம்மாட்டையும் நிறைய பணம் இருக்குது. பழனியம்மாட்டில் கோடி கோடியாக கொடுத்து வச்சுருக்கான். மாரியப்பன் பசீர்ட்டெல்லாம் நிறைய இருக்குங்க, ஏகப்பட்ட பணம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏன் சாமிநாதரவே டார்கெட் பண்ணுறீங்க? ஐயா, நான் ஏமாந்தது சாமிநாதர் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் சாமிநாதரத்தை ஒவ்வொரு வீடியோவில் நான் பேச முடியும். ஏன் உங்களுக்கு என்ன வலிக்குது? நான் பேசுறது ஏன் ஏன் பணத்தை போட்டு நான் வீடியோ அனுப்புகிறேன். நீங்கள் இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, இல்லை ஓப்பன் பண்ணாதீங்க. நான் வீடியோ பற்றி நான் சாமிநாதர் ஒவ்வொரு வீடியோவிலும் அவனை திட்டத்தையும் செய்வேன், அவனை பற்றி நான் பேசத்தான் செய்வேன். என்னுடைய நண்பர்களும் நாங்களும் பணம் போட்டிருக்கோம் சாமிநாயர்கிட்ட. அதை விசாரிக்க போகிறப்ப தானங்க மற்ற செல்லர்ஸ் கதையெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சது. அதனால சாமிநாயரை நான் விட்டுட்டு போக முடியுமா? சாமிநாயரை விடவே மாட்டேன். அவனை நான் ஜட்டியை கலட்டாமல் விட மாட்டேன் என்றைக்குமே. அவனை நடு ரோட்டில் வச்சு அவனை பாருங்க, அவனை வச்சு செய்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அவனை நாங்கள் உட்கார வச்சு தூக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கத்தான் போகிறோம். பாருங்க, அந்த வேலையை நாங்கள் செய்யத்தான் போகிறோம் கூடிய விரைவில். அவன்கிட்ட எப்படி பணம் வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க முதல் சம்சாரமும் அவங்க மக மருமகன் அவங்க எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சின்ன தகவல் கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த செகண்ட் அங்கே இருப்போம். அவனை கூட்டு வர்றதுக்கு வழியை பார்ப்போம். அவங்கள எல்லா பற்றியும் இது பண்ணுவோம். சாமி நாயரெல்லாம் தூக்குறதெல்லாம் பெருசு இல்லைங்க. பொம்பளையை காமிச்சாலே பின்னாலேயே ஓடி வந்துடுவாங்க. அவன் ஒரு வீணாக போனவன், எத்தனை தடவை தான் சாமி கும்பிடுவான். ஆ பார்த்தீங்கல்ல, நீங்களே பாருங்கள் மக்களே, உங்களுக்கு முன்னாடி அவன் போடுற வீடியோலாம் பாருங்கள். அசூர வெற்றியா, அமோக வெற்றி, விஸ்வரூப வெற்றியா, கடின உழைப்பு. என்னத்தை கடின உழைப்பு உழைச்சா ஒவ்வொரு மக்கள்கிட்டும் புணங்கு புணந்து நீ கழுகுதாங்க நீங்கள்லாம். செல்லர்கள் பூராமே புணந்து. அதே மாதிரி ஏஜெண்ட்டு, செல்லரு, கோ செல்லரு. இந்த பாருங்க, வேடசந்தூர் சுப்பியா இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட வந்து இன்னும் பேசலைங்க. நாங்கள் வால் போஸ்டர் அடித்து ஒட்டத்தான் போகிறேன் பாருங்க. பொங்கலை நல்லபடியாக எதாக இருந்தாலும் சரி, கஷ்டமோ துன்பமோ லாபமோ நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. இவங்களை விட்டுறாதீங்க, பணத்தை கொடுக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.